அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
உங்களுடைய கடன், தீராத நோய், மன அழுத்தம் என்பவற்றுக்கான ஐந்து மா மருந்துகளை இந்த பதிவினில் தெரிந்து கொள்வோம். உங்களுடைய மொத்த வாழ்க்கையையுமே தலைகீழாக புரட்டி போட்டு நீங்கள் ஒரு புத்தம் புதிய வாழ்க்கையை வாழ முடியும். இதற்காக நீங்கள் எங்கும் அலைந்து திரிய அவசியமில்லை. தீர்வு உங்கள் நாக்கு நுனியிலேயே இருக்கின்றது. அல்லாஹ் அருளிய ஒரு ஆயுதமே திக்ர் ஆகும். திக்ர் என்பது ஆன்மாவினை புத்துயிர் ஊட்டக்கூடியது, உங்களுடைய கவலைகளுக்கான மருந்தாகும். சில சமயங்களில் நாங்கள் கஷ்டப்பட்டு கேட்கும் துவாவை விட திக்ர் செய்வது நூறு மடங்கு சக்தி வாய்ந்தது. திக்ர் என்பது அல்லாஹ்வுடன் கொள்ளக்கூடிய நேரடியான தொடர்பாக காணப்படுகின்றது. திக்ரின் மூலமாக நாம் கேட்காதவற்றையும் அல்லாஹ் எமக்கு கொடுக்கின்றான். இந்த பதிவினில் சக்தி மிக்க ஐந்து திக்ருகளை தெரிந்து கொண்டு புதிய வாழ்க்கையை வாழத் தொடங்குவோம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது திக்ர் சொல்வதற்கு மிக மிக எளிதானது. ஆனால் மறுமை தராசில் ஒரு மலையை விடவும் எடை கொண்டது. அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான வாக்கியங்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த வார்த்தைகள் என்னவென்றால், சுபுஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபுஹானல்லாஹில் அலீம், சுபுஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபுஹானல்லாஹில் அலீம். கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கின்றேன், அவனை போற்றி புகழ்ந்து துதி செய்கின்றேன். நாம் தினமும் தெரிந்தும் தெரியாமலும் மலை போன்ற பாவங்களை செய்கின்றோம். ஆனால் அந்த பாவங்கள் கடல் நுரையளவுக்கு இருந்தாலும் யாரொருவர் இந்த திக்ரினை ஒரு நாளைக்கு நூறு முறை கூறுகின்றாரோ அவருடைய பாவங்கள் அத்தனையும் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதனை ஓதுவதற்கு ஒரு சில நிமிடங்களே போதுமானதாக இருக்கும். நீண்ட நேரம் தேவையில்லை. இந்த சில நிமிடங்கள் உங்களுடைய பாவச் சுமைகளை முழுமையாக இறக்கிவிடும். அது மட்டுமல்லாமல் காலையிலும் மாலையிலும் இதனை நூறு முறை செய்பவரை விட மறுமையில் சிறந்தவர் எவரும் வரமாட்டார், அவரை விட அதிகமாக செய்தவரை தவிர்த்து.
அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான இந்த வார்த்தைகளை தினமும் வாழ்க்கையில் சேர்த்து கொள்ளுங்கள். வேறு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது இதை கூறிக்கொண்டே செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அடுத்து இரண்டாவது திக்ர் என்னவென்றால், ஷைத்தானின் அத்தனை சூழ்ச்சிகளிலிருந்தும் இருபத்தி நாலு மணித்தியாலங்களும் ஏழு நாட்களும் பாதுகாக்கும். அது ஒன்று எதுவெனில், லாஹிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லாஹிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழனைத்தும் உரியது. அவன் எல்லாவற்றின் மீதும் வலிமையுள்ளவன். இதனை ஒரு நாளைக்கு நூறு முறை சொன்னால் பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை உங்கள் கணக்கில் நூறு நன்மைகள் எழுதப்பட்டு உங்களுடைய நூறு பாவங்கள் மன்னிக்கப்படும். அன்றைய தினத்தில் ஷைத்தான் உங்கள் பக்கத்தில் கூட வரமாட்டான். இதையும் விட அதிகமாக இந்த திக்ரினை சொன்னவரை விட வேறு எவரும் மிஞ்ச முடியாது. கண்ணுக்கு தெரியாத பொறாமைகள், சூழ்ச்சிகள் என்பவற்றுக்கெல்லாம் ஷைத்தானே காரணமாவான். ஆனால் காலையில் இந்த திக்ரை நூறு முறை கூறினால் அல்லாஹ்வே உங்களுடைய பாதுகாவலனாக இருப்பான். எந்த கெட்ட சக்திகளும் உங்களை எதுவும் செய்யாது. மனதில் ஒரு நம்ப முடியாத தைரியம் வரும். அடுத்ததாக மூன்றாவதாக கணக்கின்றி நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு திக்கர். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவி அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், நான் உன்னை விட்டு சென்றுவிட்ட பிறகு நாலு வார்த்தைகளை மூன்று முறை சொன்னேன். நீ காலையிலிருந்து செய்த திக்ரை விட என் வார்த்தைக்கு எடை அதிகம் என்று சொன்னார்கள். அந்த வார்த்தைகள் இதோ: சுபுஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நஃப்சிஹி வசீனத அர்ஷிஹி வபிதாத்த கலிமாத்திஹி. சுபுஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நஃப்சிஹி வஸீனத அர்ஷிஹி வபிதாத்த கலிமாத்திஹி. இதனுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹ்வை தூய்மையுடன் புகழ்கின்றேன். அவனுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கு, அவனுடைய பொருத்தத்தின் அளவிற்கும், அவனது அரியணையின் எடை அளவிற்கும், அவனுடைய வார்த்தைகளின் மை அளவிற்கும் நான் அவனை துதிக்கின்றேன். இதனை காலையில் மூன்று முறை ஓதிக்கொள்வதற்கு முயற்சியுங்கள். உங்களுடைய நன்மை தராசு கனமாகிவிடும். அப்துல்லாஹிப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மூன்று சொற்கள் உள்ளன. அவை அல்லாஹ்வின் அர்ஷை சுற்றி உலாவும். அவை ஒரு தேனீயின் ஓசையை போன்றிருக்கும். அவை என்னவென்றால், சுபுஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லாஹிலாஹ இல்லல்லாஹ். இந்த திக்ரினை அதிகம் சொல்லுங்கள். எங்களுடைய வாழ்க்கையில் நாம் அறியாமல் அறிந்தோ செய்த பல தவறுகளுக்கு காரணமாகி விடுகின்றோம். இவை எம்முடைய மன அமைதியை குழப்புகின்றன. ஆனால் பேரருளாளனான அல்லாஹ் தன் அடியானுடைய பாவங்களை மன்னிக்கவும் அவர்கள் தம்மை நோக்கி திரும்பவும் காத்து கொண்டிருக்கின்றான். இதற்காக பாவ மன்னிப்பு என்ற ஒன்றை வழங்கியுள்ளான். பாவ மன்னிப்பை தேடுவதற்கான பலமிக்க ஒரு வழியினை தெரிந்து கொள்வோம். அது அஸ்தோஃபிருல்லாஹ வஅதூபு இலைஹி. அஸ்தோஃபிருல்லாஹ வஅதூபு இலைஹி. நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கின்றேன், அவன் பக்கமே திரும்புகின்றேன் என்பதையும் ஓதுவோம். கடந்த கால தவறுகளுக்காக வருந்துவதையும் எதிர்கால நன்மையான வாழ்க்கையை வாழவும் உறுதியேற்றத்தையும் உள்ளடக்கியுள்ளது. இவற்றின் மூலம் பாவ மன்னிப்பை பெற்று ஈருலகிலும் வெற்றியாளர்களாக மாற வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.